நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்களாம் என்கிட்ட வந்து என்ன சார் இப்படிப்பட்ட ஒரு ஆளை பாரதிக்கு செலக்ட் பண்ணியிருக்கீங்க, ஒருத்தர் நாலு கோடி கேட்டாரு, பாரதி நடிக்கிறதுக்காக தான் சார் நான் உயிர் வச்சிட்டு இருக்கேன் அளவுக்கு பேசினார். அப்படி சத்தம் போட்ட ஒரு மன்சூர் அலிகான். மதிப்புக்குரிய முதல்வர் டாக்டர் செங்குட்டுவன் அவர்களே, ஹெச்ஓடி திருமதி பத்மாவதி அம்மையார் அவர்களே மற்றும் பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, பாரதி பாசறையின் சார்பாக பரிசு வாங்குவதற்காக நான் இங்கே வந்தேன். பாரதி திரைப்படத்தை எடுப்பதற்கு நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். ஒரு திரைப்படத்தை பற்றிய ஒரு செமினார், அங்கே வந்து ஒரு மலையாள இளைஞன் ஒருவன் கேட்டான், ஏன் சார் தமிழ் எக்கச்சக்கமாக படம் எடுக்கிறீங்களே, ஏன் வந்து பாரதி பற்றி இது வரைக்கும் ஒரு படம் கூட வரலன்னு கேட்டபோது தான் எனக்கு ஒரு பொறி தட்டியது. ஏன் வந்து பாரதி பற்றி இது வரைக்கும் படம் எடுக்கலை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்த உடனே தான் நான் கோயம்புத்தூர் வந்து பாரதி பற்றி இருக்கிற புஸ்தகங்கள்லாம் கொண்டு போய் அந்த புஸ்தகங்கள்லாம் நான் திருப்பி ஒரு மறுவாசிப்பு வாசித்த போது ஒரு பிரமிப்பு எனக்கு ஏற்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சமூகத்தில் வந்து ஒரிஜினல் சிந்தனையாளர்கள் என்று நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா திருவள்ளுவர், ராமானுஜர், வள்ளலார், பாரதி இவங்கெல்லாம் தான் ஒரிஜினல் சிந்தனையாளர்கள். மற்றவங்க இலக்கிய சிந்தனையெல்லாம் இருக்கும். ரெண்டாயிரத்துல பாரதி யார்? அந்த கேள்விக்கு வந்து ஒரு பதில் கிடைக்காம போனால் அந்த படம் எடுக்க முடியாது. இப்ப திரைக்கதை என்பதே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுவதுன்றாங்க திரைக்கதை ஆசிரியர். வாழுற காலத்துல வந்து அங்கீகாரம் பெறாத ஒரு ஒரு மனிதன் தான் பாரதி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கும் பொழுது நம்ம எப்படிலாம் எடுக்கிறது? அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து தமிழ் சமூகத்தில் தெரியும் எப்படிப்பட்ட ஒரு சினிமாக்கள் இருக்கு, எப்படிப்பட்ட ஒரு ஒரு வியாபார சினிமான்ற மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம அறியாம உள்ள போயிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. ஒரு ஆபீசர் ஒருத்தர் என்ன கேட்டாரு, என்னங்க எங்க தமிழ்நாடுகள்லாம் வந்து சினிமா பார்ப்பாங்க, மீதி நேரத்துல வந்து குடும்பம் மற்றெல்லாம் பார்ப்பாங்களோ, இல்லை மற்ற வேலைகள்லாம் மீதி நேரத்துல தான் பார்ப்பாங்களோன்னு. அது நம்முடைய மெயின் அப்சஷன் வந்து சினிமாவாக தான் இருக்கு. இவ்வளோ அப்சஷன் உள்ள சினிமா வந்து நம்மகிட்ட ஒரு பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குதா? கலையை பத்தி வந்து ஒரு வளர்ச்சி இருக்குதா? இலக்கியத்தை பத்தி ஒரு வளர்ச்சி இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப வருத்தப்பட வேண்டியதாக தான் இருக்கு. நம்மளோட ஆந்திராவை பார்த்து பெருமைப்பட்டுக்கலாம், அவ்வளவுதானே ஒழிய நம்ம அப்சல்யூட்டா பெருமைப்படுறதுக்கெல்லாம் ரொம்ப கிடையாது.
ஒரு தமிழ் கவிஞர்னாக்கா ஒரு பேப்பர்ல இப்படி கவிதை எழுதிட்டே இருப்பார் எப்பவுமே. இருபத்தி நாலு மணி நேரம் கவிதை எழுதி இருக்கிறவர் தான் கவிஞர். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்கு. இன்னொரு இமேஜ் என்ன இருக்குனாக்கா, இப்போ சுப்பையா தான் சுப்பையா தான் வந்து எஸ் வி சுப்பையா தான் பாரதியை வந்து சினிமாவில் ரெப்ரசன்ட் பண்ணவர். நான் தான் பயோகிராஃபி மூணு பயோகிராஃபி எடுத்த ஒரே ஆள் நான் தான். ஏன்னா அது வந்து அப்படிப்பட்ட ஒரு பயமுறுத்துற விஷயங்கள்லாம் அதில் இருக்கு. இப்போ பாரதி வந்து ஒரு மகாகவி, ஒரு மிகப்பெரிய இலக்கியவாதி அப்படின்னு ஒரு சினிமாவில் ப்ரூவ் பண்றது வந்து முடியாது. பாரதி ரெண்டாயிரத்தி இருபதுல தேவைப்படுவானா அப்படின்ற ஆங்கிள் தான் நான் படித்தேன். படிக்கும்போது தான் தெரியுது, மகாகவி பாரதி எப்போதும் தேவைப்படுகிற ஒருவனாக இருக்கிறான். அதுதான் அதனுடைய சிறப்பே. தாகூரெல்லாம் வந்து பெரிய அரிஸ்டாக்ரேட் ஃபேமிலியில பிறந்தவர். வீட்டுக்கு வந்து அவருக்கு இங்கிலீஷ் கற்று தந்தாங்க. அவர் பாட்டுக்கு அவர் எப்படி வந்து உலகத்துல வந்து ஒரு அவரே மொழிபெயர்த்து கீதாஞ்சலியை வந்து அவரே இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்து அந்த டபிள்யூஎஸ் பார்க்கிற மாதிரி அதை ஏற்பாடு செய்ய முடியல அவரால். அப்படிப்பட்ட ஒரு சௌரியமான ஒரு இடத்துல இருந்து அவர் செஞ்சார். அதனால அவருக்கு வந்து நோபல் பரிசெல்லாம் கிடைச்சது. இப்போ பாரதி நினைச்சு பாருங்க, அதாவது எந்த விதமான இது மாதிரியான சப்போர்ட் இல்லாத ஒரு சிஸ்டத்தில் வாழ்ந்துருக்கான். தன்னுடைய முப்பத்தி ஒன்பது வயசுக்குள்ள அவர் டச் பண்ணாத சப்ஜெக்டே கிடையாது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு பாரதி பத்தி நம்ம பெருமையா சொல்ற பாரதி வந்து ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி. அந்த அவருடைய அந்த கூத்து அந்த இதுல வந்து அந்த நந்தனா சப்தருக்கு எத்தனை மாதிரி அவர் அதை முன்னைப்படுத்துறார். அது வந்து பாரதி கிட்ட தான் வந்து அது வந்து ஒரு ரிதமிக் ஒரு ஃபார்ம் ஆகி ஒரு மிகச்சிறந்த ஒரு மக்கள் கிட்ட போற ஒரு கருவியா மாறுது தமிழ். இன்னைக்கு வந்து எல்லாரும் அங்கீகரிக்கிற ஒரே ஆள் பாரதி தான் இருப்பான். பாரதி வந்து தமிழ் எப்படி நேசிக்கிறானோ அதே மாதிரி உலக மொழிகள் நேசிக்கிறான். அவன் அப்ப ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு அடமொழி கொடுக்குறான் பாருங்க. சுந்தர தெலுங்கு, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மனசு வேணும். நீங்க பாரதியுடைய அவருடைய செய்யுள், அவருடைய கவிதை, அவருடைய பாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஜேர்னலிஸ்ட்ல போறாரு. அங்கே போய் எல்லாத்தையும் முதல்ல பண்றாரு. கார்ட்டூன், தமிழ்ல கார்ட்டூன் இன்ட்ரடியூஸ் பண்ணது பாரதி. பாரதியை ஒரு மாணவனாக காட்ட விரும்புகிறார். இப்போ என்னுடைய பாரதி படத்தினுடைய வெற்றி வந்து நான் மகாகவியாக காட்டாததுதான். அது வந்து ஒரு சாதாரண மனுஷனா இருந்து அவன் எப்படி சக மனுஷர்களை பார்க்கறான், சக விஷயங்களை பார்க்கறான், பார்த்துட்டு அதுக்கு பிரதிபலிக்கிறான்றது தான் கதை ஆக்சுவலி. அந்த அந்த மனித மேன்மையை காட்டுறான், அதுதான் பாரதி ஆக்சுவலி. இப்போ இப்போ கூடூர் போட்டா வந்து ஜாதியெல்லாம் வாங்கிட்டாரு. ஆனா ஒரு கவிஞர் அவனுக்கு ஆசை இந்த ஜாதி ஒழிச்சிடணும்னு. ஸோ அதனால வந்து ஒரு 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 தலித்துக்கு வந்து கூடூர் போடுறான்.
ஒரு ஒரு மதவாதியாக இருந்து கொண்டு ஒரு புரட்சியாளராகவும் இருக்கான். அதான் பாரதியுடைய ஒரு விசேஷமான தன்மை. இப்ப எப்படி அதாவது அவன் பெரியாராகவும் இருக்கிறான், பாரதியாகவும் இருக்கிறான். அதுதான் பாரதியுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது வந்து உண்மையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவன் புரியாத விஷயம் அதுதான். என்ன இது எல்லாம் ஒரு கோயிலா இருக்கு தமிழ்நாட்டில். என்ன கேட்பாங்க, நான் டெல்லியெல்லாம் போகும்போது என்ன கேட்குற ஒரு கேள்வி, என்ன சார் உங்க ஆளுங்கெல்லாம் கோயில் ஒரே பார்த்தா பட்ட பட்டையாக போட்டுருக்காங்க, அப்புறம் வந்து கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காங்க, எங்கே பார்த்தாலும் கோயில், எங்கே பார்த்தாலும் பக்தி. ஆனால் இந்த பெரியார் பற்றி கேட்கறோம் சார். என்னுடைய திரைக்கதையினுடைய அடிப்படை என்னன்னா, ஏன் பாரதிக்கு பதினாலு பேர் தான் கிடைச்சாங்க? இப்படிப்பட்ட ஒரு மகாகவி இப்படியெல்லாம் எவ்வளோ சிந்திச்சவன், புதிய சிந்தனைகளை உருவாக்குனவன், இவனுக்கு தமிழ் சமூகம் வந்து கொடுத்த பரிசு ஏன் பதினாலு பேர்? ஏன் அதில் அதை நோக்கி போகிற ஒரு திரைக்கதை தான் நான் அந்த சினிமாவுடைய திரைக்கதையாக நான் அமைச்சேன். ஒரு இதுக்கு ஒரு ஹீரோக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம். இங்கே இருக்கிற பல ஹீரோக்களை நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம். எல்லாம் நல்லா இருக்கு சார், நல்லா பண்ணலாம் சார்லாம் சொன்னாங்க. ஒருத்தர் நாலு கோடி கேட்டார். எல்லாம் எல்லாம் நம்மளால் கொடுக்க முடியாத மாதிரி போகும்பொழுது இப்போ கமல்ஹாசன் மாதிரி ஒருத்தர் வந்து அவர் பாரதி, நான் அவர் சமீபிக்கும் போது நான் பாரதி நடிக்கிறதுக்காக தான் சார் நான் உயிர் வச்சுட்டு இருக்கேன் அளவுக்கு பேசினார். ஏன்னா பாம்பேல நான் ஒரு நாலு வருஷம் இருந்ததுனால பாம்பே தியேட்டர் எனக்கு நல்லா பழக்கம். அப்போதான் இந்த சாயாஜி ஷிண்டேவை நான் அங்கே கண்டுபிடிச்சேன். நான் அந்த பெர்ஃபார்ம் பண்ணி காட்டும்போது தான் நான் பார்த்தேன் பாரதி இருந்தாங்க. ஏன்னா அந்த ஃபயர் அதுதான் பாரதி. எல்லாம் என்கிட்ட திருப்பி திருப்பி பெரிய ஆட்கள்லாம் நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்களாம் என்கிட்ட வந்து என்ன சார் இப்படிப்பட்ட ஒரு ஆளை பாரதிக்கு செலக்ட் பண்ணியிருக்கீங்க, மர மார்வாடி மாதிரி பேசுகிறான் அந்த ஆள், இப்படி அவனுக்கெல்லாம் அந்த மொழி மட்டும் தான் இருக்குது அவனுக்கு. நான் இப்படி சொல்லணும்னு மனசுல எனக்கு ஆசை, டேய் அதை பார்க்காதடா, அவனுக்கு இதை பாரு, அந்த ஃபயரை பாரியா, அவன் கண்ணை பாரியா, அவனுடைய அவனுடைய உடல் மொழியை பாரியா நம்ம சொல்லணும்னு பிடிக்கிறேன் நான். சரி நமக்கு என்ன வேலை, இவங்களை போய் நம்ம திருத்த நம்ம வேலை, நம்ம நம்ம வேலை படம் எடுக்கிறது. அந்த கடைசி சீன் எடுத்த பொழுது ரெண்டு சீன் தான் அந்த படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைத்தது. ஒன்று, அவனுடைய தன்னுடைய மகள் திருமணத்துக்கு அவர் அழைக்கலைன்னு சொல்லும் பொழுது அந்த மர குன்றில் உட்கார்ந்து அழுவார். அந்த சீனுக்கு வந்து நான் பார்க்குறது சத்தம் வருது எனக்கு பின்னால். பாரதி அழுறாரு, சத்தம் பார்த்தா கேமரா லைட் மேனு மொத்த பேரும் அழுறாங்க. உன்னை நான் சிறு புல் என்று மதிக்கிறேன், என் காலருகில் வாடா, சற்றே உன்னை மிதிக்கிறேன்னு சொல்லிட்டு மிதிச்சு செத்துவார். இதுதான் என்னுடைய சீன். இது இப்படி இப்படி ஆன உடனே இவங்க யாருமே வந்து இந்த படத்தை நாங்கள் ஷூட் பண்ணும்பொழுது இந்த ரெண்டு மூணு இடங்களை தவிர மற்ற இடங்கள்ல யாருமே வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கல. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக வந்து அந்த மாடுலேஷன் பண்ணியிருக்கோம். திரும்பி நம்ம மொழி இல்லாத ஒரு ஆள் அந்த மாடுலேஷனுக்கு மேட்சிங்காக அவங்களால பேச முடியல. சரி, கடைசியில் அந்த ராஜீவ் தான் பேசுனார். இந்தியர் ராஜீவ் தான் வந்து நான் ஒன்று ட்ரை பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு அவர் அவர் தற்செயலாக வந்தவர் வந்து அவர் ட்ரை பண்ணி தான் அந்த மேட்சிங், அந்த வாய்ஸுக்கு மேட்சிங்காக இருந்தது. அது வந்து பின்னால் வந்து அது ஒரு ஹிஸ்ட்ரி நம்ம சொல்லலாம். அது பாரதி வந்து அது வெளியெல்லாம் வந்து எனக்கு நடிகர்கள்லாம் வேற, எனக்கு எதிர்ப்புகள் வேறு. இப்படி ஒரு தமிழ் கவிஞனுக்காக நீங்கள் எப்படி நீங்கள் வெளியிருந்து ஒரு ஆளை கொண்டு வரலாம், நாங்கள்லாம் இல்லையா அப்படின்னு போராட்டம்லாம் பண்ணாங்க. போராட்டம் வெளியே சத்தம்லாம் போட்டாங்க. அப்படி சத்தம் போட்டவர் மன்சூர் அலிகான். அது மோகன் படத்தில் வந்து நெடுமுடி வேணு நடித்தார். அப்போ அவர் நடிக்கும்போது எனக்கு சொன்ன ஒரு விஷயம், ஒரு நல்ல நடிகன் நகை யாருன்னாக்கா பேசும்போது நடிப்பவன் அல்ல, இன்னொருத்தர் பேசும்போது அவன் என்ன பண்றான்னு தான் முக்கியம். ஒரே சத்தம் போட விஷயம் எல்லாம் வந்து இப்போ கங்குவா மாதிரி இந்த சத்தம் போட்டால் அந்த பாட்டு என்ன நடிக்கிறாங்க, அது வந்து உலகத்துக்கு அரைகள் கொண்டு விடுது. ஸோ பாரதி படத்தை வந்து போல எனக்கு வந்து பலவிதமான எங்களுக்கு வந்து சவால்கள் இருந்தது. ஆனால் அந்த பாரதி படத்தை நான் முடிச்ச உடனே எனக்கு வந்து முதல்ல அங்கீகாரம் கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், கோயம்புத்தூர் தான். என்ன சொன்னார், எங்கள் தேட்டரில் வந்து பெரிய சூப்பர் ஸ்டார்கள், ரொம்ப பெரிய பெரிய ஸ்டார்கள்லாம் நடித்த படங்கள்லாம் வந்து இருபத்தஞ்சி வாரம்லாம் அதிகமாக ஐம்பது வாரம்லாம் ஓடி இருக்கு. பட் பாரதிக்கு வந்து ஒரு விசேஷம் என்னன்னா, ஒவ்வொரு ஷோ முடிஞ்ச உடனே அவர் அவரோட ஆளுங்களை விட்டு அங்கே இறங்கி கிடக்கிற பீடி சிகரெட்டு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஷோ முடிஞ்ச உடனே க்ளீன் பண்ணிட்டு அடுத்த ஷோவுக்கு போவாங்க, ஆட்களை உள்ள விடுவாங்க. பாரதி நடந்த நூறு நாளில் இந்த பீடி பேக்கெட் எதுவுமே இல்லை, பீடி சிகரெட்டு எந்த எந்த பேக்கெட்டுமே இல்லை. நாங்கள் இது போல பெருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் நூறு நாள் இருந்தது. அப்போ இந்த ஜனங்க வந்து பாரதி பாரதி படத்தை வந்து ஏதோ ஒரு பக்திகரமாக பார்த்தாங்க. அவன் இந்த வேலைக்கெல்லாம் இது இல்லை போல இருக்குன்னு நினச்சிட்டு அவன் பார்த்துருக்கான். நீங்கள் என்னைக்கு வந்து நீங்கள் அந்த வியாபாரத்தில் நீங்கள் பங்கு கொள்றீங்களோ அப்போ உங்ககிட்ட இருக்க அந்த படைப்பு போயிடும். ரொம்ப நன்றி என்னுடைய பேச்சை வந்து நீங்கள் கேட்டதுக்கு.